நண்பர்களுக்கு வணக்கம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். நான் திருநெல்வேலி ஜோதிடர் S.S.Manian பேசுகின்றேன். எனது ஜோதிட ஆசானும் எனது தந்தையுமாகிய கோவில்பட்டி திரு கே. சங்கரன்பிள்ளை அவர்களையும் ஜோதிட மாமேதை ஜோதிட கலையரசு ஐயா ஆதித்ய குருஜி அவர்களை வணங்கிக் கொண்டு இப்பொழுது செல்வ வளத்தை தரும் தர்ம கர்மாதிபதி யோகத்தை பார்ப்போம். ஜோதிட சாஸ்திரம் ஒரு ஜாதகத்தின் அதிர்ஷ்டஸ்தானங்களாக 5, 9ஆம் வீடுகளையும் செயல் வீடுகளாக 1, 4, 7, 10 இடங்களையும் கொடுப்பிருக்கின்றது. இவ்விரண்டு பாவங்களும் முறையே திரிகோண மற்றும் கேந்திரஸ்தானங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த திரிகோணம் கேந்திரம் இரண்டிலும் இடம்பெறும் ஒன்றாம் வீடுதான் லக்கணம் என்று அழைக்கப்படுகிறது. சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த ஒன்றாம் ஸ்தானமான லக்கணம் என்பது நீங்கள்தான். முதல் வீடு எனப்படும் லக்கணமும் அதன் அதிபதியாக உள்ள கிரகமும் உங்களைத்தான் சுட்டி காட்டுகின்றன. உங்கள் சிந்தனைகள், செயல்பாடு, ஆக்கத்திறன், நீங்கள் எப்படிப்பட்டவர், கோபக்காரரா, முட்டாளா, அறிவாளியா, கருணை உள்ளவரா, ஏமாற்ற பிறந்தவரா அல்லது ஏமாளியா என்பது போன்ற அனைத்தையும் லக்னாதிபதி நிர்ணயிக்கின்றார். எனவே அதிர்ஷ்டமும் செயலும் இணைந்தால்தான் வெற்றி எனும் கருத்தில் முதல் வீடாகிய லக்கணம் திரிகோணத்திலும் கேந்திரத்திலும் இணைக்கப்பட்டு இரண்டிற்கும் பொதுவானது என்று சொல்லப்படுகிறது. இந்த லக்கண பாவத்திற்கு, அதாவது உங்களுக்கு துணை வரையும் முதன்மையான அதிர்ஷ்ட மற்றும் செயல் வீடுகளாக திரிகோணங்களில் பெரிய பாவமான அதிர்ஷ்டம் 9ஆம் வீடும், கேந்திரங்களில் பெரிய வீடான செயல் 10ஆம் வீடுமாக அமைகின்றன. இதில் 9ஆம் பாவம் தர்மஸ்தானம் எனவும் 10ஆம் பாவம் கர்மஸ்தானம் எனவும் குறிப்பிடப்படுகின்றன. இந்த இரு வீடுகளின் அதிபதிகளாக வரும் கிரகங்களே நாம் தர்ம கர்மாதிபதிகள் என்று அழைக்கின்றோம். இந்த இரண்டு வீட்டு அதிபதி கிரகங்களும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டோ, ஒருவருடன் மற்றவர் இணைந்தோ, ஒருவர் வீட்டில் இன்னொருவர் மாறி அமர்ந்தோ, அல்லது வேறு எந்த வகையிலேனும் ஒருவருக்கொருவர் சம்பந்தம் பெறுவதை அல்லது இருவரும் பலம் பெறுவதை தர்ம கர்மாதிபதி யோகம் என்று சொல்லப்படுகிறது. இது மிகச்சிறந்த ஒரு யோகமாகும். தர்ம கர்மாதிபதி யோகம் உள்ள ஜாதகம் சிறந்த ஜாதகமாக ஜோதிட சாஸ்திரத்தில் கருதப்படுகின்றது.
அந்த ஜாதகர் இப்பிறப்பில் அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்க பிறந்த அதிர்ஷ்டசாலியாக கருதப்படுகின்றார். அவர் செய்யும் தொழில்களும் மிக சிறப்பாக செய்து தர்ம சிந்தனை உள்ளவராகவும் செயல்பாடுகளில் ரொம்ப தீவிரம் உள்ளவராகவும் செல்வச் சேர்க்கை மிக்கவர்களாகவும் இருந்து தெய்வ அனுக்கிரகம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். இவ்விதம் தர்ம கர்மாதிபதி யோகம் ஒரு ஜாதகருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு யோகமாகும். இது அமையப்பட்டவர்கள் மிகுந்த பாக்கியசாலி ஆவார்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவரும் நலமாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.